கோயிலுக்கு ஒன்பது நாள் கூட வந்தோம் சார் நாங்கள் ட்ரைனிங் இந்த வண்டி தம்பி அந்த அஜித் சங்கர் தம்பி பேர் தெரியாத முன்னாடி நிறுவிட்டு இருந்தா அப்படி இப்ப நான் சொன்னீங்க ரொம்ப நடக்க முடியாது அவங்க கூட்டம் தள்ளு முடிஞ்ச விழுந்துருவாங்க ஒரு வீல் சேர் இருந்தா கொடுங்கப்பா யார்கிட்ட கேட்கணும்னு கேக்குறாங்க பையன் கேட்ட அது முன்னாடி இருந்து அவர் என்ன சொல்றாருன்னா நான் எடுத்துட்டு வரேன் மேடம் வண்டி அந்த பக்கம் பின்னாடி நிறுத்தணும் அப்படின்னு நான் இவங்களை பாதுகாப்பு பண்ணிட்டு அப்புறம் போய் நிறுத்திட்டு வரேன் இப்ப விட்டுட்டு போக முடியாது அங்கிருந்து இவங்க நடக்கவும் முடியாது அந்த பையன் உள்ள ஓடி போய் வீல் சேர் எடுத்துட்டு வராது எடுத்துட்டு வந்து அம்மா அதுல உட்கார வச்சுன்னா அந்த ரேம்பில் என்னால ஏற்க முடியும் முன்னாடி நுழைவாய் இருக்கும் அதிக இதா இருக்கு என்ன என்னால தள்ள முடியல சமாதானத்துலதான் தள்ளிடுவோம் இப்போ அந்த தம்பி அம்மா தள்ளி அந்த இன்னும் நுழைஞ்சிருந்தேன் ஒரு குட்டி விநாயகர் கோயில் இருக்கு அங்கே கோயிலுக்குள்ளே அங்கே நிப்பாட்டி வச்சுடாரு நான் மட்டும் சொல்கிறேன் இருங்கம்மா தேங்காய் பழம் எல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன் வண்டியும் நிறுத்திட்டு வந்துடுறேன் இங்கே வாசல் முன்னாடியே நிறுத்தி வரேன் அந்த பையன் உங்களுக்கு இல்லை மேடம் சாவி கொடுங்க நான் போய் நிறுத்திட்டு வந்துடுறேன் சொல்ற அப்படி எனக்கு வண்டியில் என்ன இருக்குது என்ன எடுத்தோன்னு சரி தேங்காய் பழம் வாங்குறோம் அதுக்கு காசு வேணும் தட்டுல உண்டியில் போட காசு வேணும் அப்போ ஹேண்ட் ஹேண்ட்பேக் எடுத்துக்கிறேன் இவங்களோட ஹேண்ட்பேக் சீட்டில் இருக்கு எப்படின்னா ஒரு கட்டப்பையில் கீழே பேக் வச்சுருக்காங்க மேலே இவங்களோட துணிமணி இருந்தேன் அன்னைக்கு நான் ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டல் போகிறதா தான் கிளம்பி போகிறோம் இவங்களுக்கு தலையில் வந்து ஸ்கேன் எடுக்கணும் அடிக்கடி தலை சுற்று சொல்லிட்டே இருக்காங்க ஸ்கேன் எடுக்கணும் டாக்டர் சொல்லி ஸ்கல் ஸ்கேன் இவங்களாம் அது ரொம்ப மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்னாலே பயந்துக்குவாங்க ஸ்கேன் எடுத்தால் ஏதோ ஆயிரும் எனக்கு நான் வந்து மடத்துறோம் காலியாகட்ட வந்து பேசிட்டு உத்தரவு கொடுத்தாதான் எடுக்கிறேன்னு எங்க எங்க போற வழியில சொல்றாங்க ஸ்கேன் எடுக்கிறதுனால நான் வண்டி ஓட்டிகிட்டே சொல்றேன் நீங்க நகையெல்லாம் அங்க ஸ்கேன் சென்டர்ல போய் கழட்டாதீங்கம்மா ஒரு செயின்னு ரெண்டு விலையுன்னு ரெண்டு மோதிரம் சார் அங்க போய் கழட்டாதீங்க கார்ல இங்கேயே கழட்டி வச்சுட்டு பத்திரப்படுத்திட்டு நான் உங்களை பார்ப்போன்னா அதை பத்திரப்படுத்திட்டு போயிடலாம்னு கழட்டி வைக்கிறாங்க சார் வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம் வச்சுட்டு அங்கே கிட்ட நெருங்க நெருங்க என்ன சொல்லிட்டாங்க இல்ல நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் ஸ்கேன் எடுப்பேன் அப்படின்னு வந்து ஸ்கேன் சென்டருக்கு போகல ஆ சரி இவங்க போக்கிலேயே நம்ம போகணும்னு சொல்லி நான் வேறு லீவு போட்டிருக்கேன் சரி இந்த மாதிரி சரி இன்னைக்கு நேராக கோயிலுக்கு அன்னைக்கு ட்ரெஸ்ஸுமே நான் ஹாஸ்பிட்டல் போகிறோன்னு ஒரு சாதாரண ஒரு உங்கள் வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி ஒன்றுட்டம் போட்டு வந்திருந்தோம் கோயிலுக்கு வந்துட்டும் அந்த தம்பி அந்த வீல் சேர் எடுத்துட்டு வந்து உட்கார வச்சிருக்க அப்படின்னு அப்புறம் நான் வந்து கார் நானே நிறுத்துறேன்ப்பா அப்படின்னு அதாவது நம்பி கொடுக்க சந்தேகமா இருந்தது யாரும் தானே வண்டியில என்னென்ன வச்சிருக்கோம்னு நம்மளால சரியா ஞாபகப்படுத்த முடியாது இல்ல மேடம் நானே இது கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம் போட்டிருந்தனால டெம்பிள் ஸ்டாஃப் நம்பி கொடுக்கலாம் ஏன்னா யாருன்னு கேட்டுக்கலாம் இல்லைன்னு சொல்லி நம்மளும் இவங்களையும் தனியா ரொம்ப நேரம் உட்கார திட்டி சரிஞ்சுட்டாங்கன்னா என்ன பண்றது நான் என்ன பண்ணேன் அவர்கிட்ட நம்பி சாதி அவர் போய் நிறுத்திட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும் நான் சொன்னேன் நான் தேங்காய் பழம் வாங்க போறேன் அம்மா உள்ள உட்காந்து சாவியை கொடுத்துருவேன் சொல்லிட்டு நாங்கள் முன்னாடி தேங்காய் பழம் இருந்துச்சுன்னு வர நாங்கள் யார்கிட்ட என்ன வேலைன்னு கேட்டுட்டு நான் வாங்கி வரக்கே ஒரு அரை மணி நேரம் அப்படி ஆகிருக்கோம் சார் அம்மா கிட்ட வந்து சாவி கொடுத்துட்டாங்களா நான் இப்போதான் கொடுத்தாங்க ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்டாங்க சரி பரவாயில்லமா கொடுங்க சாமிக்கு சாதியை வச்சு எடுத்துக்கணும் அதையும் நான் அந்த கட்டுல தேங்காய் பழக்கத்தில் சாதியை வாங்கி வச்சுட்டு ஒரு டெம்பிள் டெம்பிள்ஸாக இன்னொருத்தர் வந்தார் அவர் பெர்மனண்ட்டுன்னு வந்தார் கொஞ்சம் ரொம்ப சுத்தமாக இருக்கு அவருக்கு வண்டி தள்ள அவர் வந்தார் இல்லைங்க நானே தள்ளிக்கு நானே இல்லைம்மா நான் வந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக உள்ள போயிட்டு வந்துடலான்னு அவர் வந்து அம்மாவை சா உள்ள போக வழி இல்லை அந்த தம்பிகளுக்கு நடுவில் ஊரகம் அதனால அவங்க தனியாக உட்கார வச்சுட்டு என்னையை மட்டும் கூட்டிட்டு போய் அந்த அர்ச்சனை சாமிக்கு இதெல்லாம் முடிச்சிட்டு திரும்ப ரிட்டர் அம்மாட்ட உங்கள் சாமிக்கு நேரம் கம்பியலுக்கு வெளியே உட்காந்துருக்காங்க சார் அந்த அவர் ஒரு சுற்று பிரகாரம் சுத்தி வந்து சாமிக்கு நேரையே திரும்ப உட்கார போலாமா அம்மாறாரு இல்லைங்க அவங்க மனசளவில் வேலையா இருக்காங்க ஒரு ஒரு மணி நேரம் கோயிலில் இருந்துட்டு போட்டு தண்ணி ரொம்ப அதனால டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம் உட்காடுறோம் ஒரு பதினோரு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அங்கேயே இருக்கும் சார் இருந்துட்டு அப்புறம் அவர் வந்து சொன்னாரு பன்னெண்டு மணி உச்சி பூஜை பார்த்துட்டு போலான்னு தான் எங்களுக்கு மனசு ஆனா அவரு வந்து கூட்டம் வந்துருச்சு நேருங்க நேருங்க வண்டியை தள்ள முடியாது வாங்கன்னு அவர் ரெண்டு மூணு தாட்டம் வந்து கேட்டோமே வேற வழி இல்லாம கிளம்புறோம் யாரு அவர் வந்து டெம்பிள் ஸ்டார் கிளம்புறோம் இந்த யூனிஃபார்ம் போட்ட பையன் கிடையாது அப்ப கார் எங்க இருக்குன்னு கேட்கிறாரு கார் வந்து இந்த இதுல நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க எந்த இடம்னு எனக்கு தெரியாது இதுக்கு நடுவுல என்னன்னா அந்த சாதியை சாணி வச்சு எடுக்கிறக்காக கட்டோட கட்டோடையோட கொடுக்குறேன் கொடுத்தா அவர் என்ன பண்றாரு வெறும் அந்த எலுமிச்சம்பழம் இது தேங்காய் பழம் எல்லாம் கொடுத்தாரு சாவியை கொடுக்கல சாவியை கூட விட்டு தனியா எடுப்பாங்கன்றது எனக்கு தெரியும் ஆனா இந்த பதினோரு மணி இந்த டைம்ல கிளம்புறோம் பாருங்க அப்பதான் பாக்குறேன் சாவியை காணும் அப்ப அந்த அவருக்கு சொல்றேன் டெம்பிள் சாக்கு இதுல இருந்து சாதியை காணும் அந்த தான் கொடுத்தேன் நீங்க போய் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வாங்க அவர் போய் கேட்டாரு அவன் உடனே ஆமா தான் இருக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க அந்த பூசாரி இங்க வந்து எடுத்து கொடுத்துட்டா இருக்கும் இவரு கொண்டாந்து எடுத்து தராருமா தான் இருந்து அதை வச்சுட்டு அப்புறம் திரும்ப என்ன ஆகுதுன்னா இந்த ஒரு பையன் கிட்ட கொடுத்தான் சார் யூனிஃபார்ம் போட்ட பையன் கொஞ்சம் உயரமா கருப்பா இருப்பான் அந்த பையன் தான் கொடுத்தேன் ஒரு ஒல்லியான ஒரு பையன் சொன்னாங்க இவர் எனக்கு தெரியுமான்னு ஃபோன் பண்ணி அந்த பையனை இவங்க வர்றாங்க கிளம்ப போறாங்கப்பா கார் எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க எடுத்துட்டு வான்னு சொன்னேன் அந்த பையன் ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு சார் அருணித்துறை ஆஃபீஸ் பக்கத்தில் எங்களை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு அதுல வந்து சாவி எங்கிட்ட வாங்கிட்டு போறான் அந்த பையன் சரி நான் கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வைப்பா ஒரு ரொம்ப நேரம் அவங்கள உட்கார முடியாது நான் கொண்டு போனேனே அவ அது வர்றதுக்குதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார் இவங்க பசிக்குதுன்னாங்க அங்கேயே ஒரு காலையில் சாப்பிடாம எங்கேயும் நிப்பாட்டாமல் வந்துட்டோம் புளியோதரை அவங்க வண்டி வரக்குள்ளோசுர் பேசுகிற மயக்கை வந்துரு போதும் அந்த சாலியை கொடுத்து அந்த பையன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டாந்து கொடுத்தா இவர்த்தையும் கேட்குறேன் என்னங்க இன்னும் வராம இருக்காருன்னு வந்துடுவாங்க வந்துருவாங்கன்னா ஃபோன் பண்ணிணா அவர் திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தடவை